ஐம்பத்தி ஓராவது பதிகம் அச்சோ பதிகம். திருச்சிற்றம்பலம்.
முக்தி நெறி அறியாத மூர்கரொடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் மறுவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்த எனக்கு அறியும் வண்ணம் அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தேய்த்து மாண்டு விழ கடவேனை என்னமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ணவெண்ணீரு அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல் வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசறையின் துரிசு மறுத்து அந்தமெனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாழுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
சாதல் பிறப்பென்னும்
தடம் சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே.
செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. அப்பன் எனக்கு அருளிய ஆறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Manikkavasagar மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.